கோலியை அசிங்கப்படுத்திய கங்குலி. ஸோ கங்குலி அளிச்சிருக்க மிக முக்கியமான பேட்டி தான் இப்போது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. சொல்லப்போனால் கங்குலி பண்ண அந்த விஷயம்தான் விராட் கோலியுடைய ஒட்டுமொத்த கிரிக்கெட் வாழ்க்கையுமே இப்போது நாசமாக்கியிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் ரசிகர்கள் எல்லாருமே கொந்தளிச்சிருக்காங்க. அதாவது இப்போது ICC T20 world cup மேட்சை இந்தியா ஜெயித்தாங்க. Rohit Sharma தலைமையில் தான் இந்த டீமானது ஜெயிச்சது. Rohit Sharma வுக்கும் அதற்கு Rohit Sharma கங்குலிக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி தெரிவிச்சிருந்தார். ஏன்னா அந்த டைமிங்கில் கங்குலி தான் Rohit Sharma வுடைய பெயரை பரிந்துரை பண்ணாராம் கேப்டனாக இருக்கிறதுக்கு. லாஸ்ட்டாக நம்ம Virat koli கேப்டன்ஷிப்பில் இருக்கும்போது T20 மேட்சை Virat koli தோற்றுருப்பார். அந்த டைமில் மிகப்பெரிய ஒரு மன உளைச்சலுக்கு உள்ளானார். ரசிகர்கள் எல்லாருமே மிகப்பெரிய ஒரு சோகத்தில் மூழ்கிட்டாங்க. ஸோ விராட் கோலியால் ஒரு கப்பை வின் பண்ணி தர முடியாதா அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. அந்த நேரத்தில் மனம் உடைஞ்சு போன Virat koli, என்னால் இனிமேல் T20 மேட்ச்சில் கேப்டனாக செயல்பட முடியாது, நான் ஓய்வு பெற்றுக்கிறேன் T20 மேட்ச்லேருந்து அப்படிங்கிற மாதிரி அவருடைய முடிவை அறிவித்தார். அந்த நேரத்தில் கங்குலி எடுத்த முடிவு அப்படிங்கிறது, விராட் கோலியால் இனிமேல் மேட்ச்சில் கேப்டனாக செயல்பட முடியாது அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு கேப்டன் தேவை. அதனால் அந்த நேரத்தில் Rohit Sharma வை கங்குலி தான் பரிந்துரை பண்ணியிருக்காரு. ஸோ இந்த இளம் வீரனை கேப்டனாக போட்டால் கண்டிப்பாக அவனுக்கு எல்லா திறமையும் இருக்குது, அவன் கண்டிப்பாக இந்த ICC T20 world cup மேட்சை ஜெயிச்சு கொடுப்பான் அப்படி நம்பிக்கையில் Rohit Sharma வை கங்குலி தான் முதல்ல கேப்டனாக நியமனம் பண்ணாராம். அதே மாதிரி அதே டைமில் Virat koli T20 மேட்ச்லேருந்து மட்டும் தான் விலகியிருந்தார். ஆனால் ODI மேட்ச்சில் அவர் தான் கேப்டனாக இருந்தார். ஆனால் அந்த நேரத்துலையும் கங்குலி தான் போயிட்டு T20 மேட்ச்சுக்கு ஒரு கேப்டன், ODIக்கு ஒரு கேப்டன், டெஸ்ட்டுக்கு ஒரு கேப்டன் அப்படிங்கிற மாதிரி தனித்தனியாக கேப்டன்ஷிப்பாக நியமனம் பண்ண முடியாது. ஸோ உங்களால் பார்த்துக்க முடிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எல்லாத்துலேயும் கேப்டனாக இருங்க, இல்லை அப்படின்னா ஓடியிலேருந்து நீங்கள் விலகிடுங்க அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் கங்குலி சொல்லியிருக்காரு. அதனால் Virat koli ஒட்டுமொத்தமாக எல்லா டீம்லேருந்தும் கேப்டன் பதவியை விலகிட்டாராம். அதன் பிறகு ODI, test, T20 அப்படிங்கிற 3 ஃபார்மேட்லையும் கேப்டனாக Rohit Sharma நியமனம் பண்ணப்பட்டிருக்காரு. அப்படி Rohit Sharma நியமனம் பண்ணப்பட்டதுக்கு பிறகு தான் இப்போது ICC T20 world cup மேட்ச்சில் Rohit Sharma ஜெயிச்சிருக்காரு. ஸோ என்னுடைய கேப்டன்ஷிப் அப்படிங்கிற பரிந்துரை பேரில் தான் நான் Rohit Sharma பரிந்துரை பண்ணேன். நான் மட்டும் அன்னைக்கு Rohit Sharma வை கேப்டனாக நியமனம் பண்ணாமல் இருந்தது அப்படின்னா இந்நேரம் Rohit Sharma ICC T20 world cup மேட்சை ஜெயிச்சிருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி இப்போது கங்குலி மிக முக்கியமான ஒரு பேட்டி அளிச்சிருக்காரு. அதுக்கு தான் ரசிகர்கள் எல்லாருமே இப்போ கொந்தளிச்சிருக்காங்க. Rohit Sharma வை நீங்கள் கேப்டனாக நியமனம் பண்ணீங்க, அதனால் அவர் கப்பை வின் பண்ணார், எல்லாம் ஓகே தான். விராட் கோலியை நீங்கள் தானே கேப்டன் வந்து விளக்குனீங்க. ஸோ நீங்கள் தான் விராட் கோலியை கேப்டன் வந்து தூக்கி எறிஞ்சிங்க. அப்படி ஒருவேளை நீங்கள் விராட் கோலிக்கு அன்றைக்கி கொஞ்சம் அட்வைஸ் கொடுத்து அவரே கேப்டனாக மீண்டும் நியமனம் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்நேரத்துக்கு Virat koli இதே மாதிரி ஒரு கப்பை ஜெயிச்சு கொடுத்துருப்பாரு. ஸோ Rohit Sharma கப்பை ஜெயிச்சதுக்கு காரணம் நீங்கள் தான், Virat koli கேப்டன் பதவியிலிருந்து விலக்கப்பட்டதுக்கும் காரணம் நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எல்லாருமே இப்போது கொந்தளிச்சு அவங்களுடைய அதிர்ச்சி பேட்டிகளை அளிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் Rohit Sharma வுடைய பெயரானது மிகப்பெரிய அளவில் பொறிக்கப்பட்டிருக்கு, இன்னொரு பக்கம் இதனாலேயே Virat koli ஒட்டுமொத்தமாக அசிங்கப்படுத்தப்பட்டிருக்காரு. இதற்கெல்லாம் காரணமே கங்குலி அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் எல்லாருமே இப்போ கொந்தளிச்சிருக்காங்க.